சிறு கூந்தலச்சி அழுகண் சுழற்சி இங்கிதன் அழச்சி துங்கமானதுடையடச்சி துங்கமாமலச்சி விபூதி உத்ராட்சி புரந்தரமான செல்வச்சி மறுமல சூழும் வாழ்ந்திடும் வாலிமா நகரில் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயே. என்னுடைய குறையை உன்னிடம் சொன்னால் ஏது நீ என்று கேளாமல் எனக்கு நீதாயாய் உனக்கு நான் அடிமை. இத்தனை பராமுகமானால் பின்னையார் கேட்பார் மௌனமாயிருந்தால் பிள்ளையன் என்னை ஏன் பெற்றாய் நீ நீ பித்தனார் வாலிநாதனா கேட்டால் பேச்சியே உன்னையே நகைப்பார். தன்னுடைய இழப்பம் எந்தனுக்கென்ன சர்வ ஜீவங்களையும் காத்தாய் சற்று நின் கருணை புரிந்து என்னை காத்து தயவு செய்து என்னையாளம்மா மன்னுமாமணியே. வரநதி சூழ வாலிமா நகரில் வாலிமா நகரில் வாழ்ந்திடும் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. நெஞ்சினில் நினைந்து நினைவு கேளாமல் நீதியே உனக்கதுவம்மா நாங்களாயிருந்தால் விளப்பது எப்படியோ நெஞ்சினால் என்ன பிழை செய்தேனோ பஞ்சமாய்த்திருந்து மனது சஞ்சலமாய் பலகலனோ தெரியாத பாரினில் உழந்து பரவ அசமாகி உன்பாதம் பரவசமாகி உன்பாதத்தாமரைய நான் காணே. வஞ்சனை வேண்டாம் எந்தனைப் போல மைந்தரை பெற்றிடவில்லையோ வாது செய்யாது வரவழைத்து என்னையாளம்மா வஞ்சியே உமையே. வரநதி சூழ வாலிமான் நகரில் வாலிமா நகரில் வாழ்ந்திடும் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. சொல்வது உனையே துதிப்பதும் உன்னையே துயரமாய் நோவதும் உன்னையே அல்லும் பகலும் நினைப்பதும் உன்னையே அடிக்கடி புரிவதும் உன்னையே ஆதரியாமல் இருந்தனையேயானால் அசிங்கிதம் தெய்வதும் உன்னையே. கல்லு மேல் கரையும் உன்மனம் கரையாதிருப்பதும் என்ன காரணமோ? கருப்பனை நீக்கி அருதனை கொடுத்து காட்சியை கொடுத்தன்னை ஆளம்மா. வைவசங்கரி வரநதி சூழ வாலி மாநகரில் வாழ்ந்திடும் பாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயியே. வயிறு சாணளவு வழக்கை ஒட்டாமல் மனதினில் கவல நோய் வந்து வாடினே நித்தம் உந்தன்னை தொழுது மௌனமாயிருந்து சேவித்தேன். தைரியம் எனக்கு அளிப்பதும் இல்லையே, தயவுதான் புரிவதும் இல்லையே, இரக்கமும் இல்லையே. தர்ம தேவதை அல்லவோ தாயே, துயரத்தை நீக்கி அருள் கொடாதிருந்தால் சேதமே வந்திடும் எனக்கு. சொல்லறியாத அடியேனுக்கு உதவி செய்து என்னையாளம்மா. வைவசங்கரி வரநதை சூழும் வாலிமா நகரில் வாழ்ந்திடும் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. தலைமுறையாக அடிமையான் உனக்கு சாசனம் எழுதியாயிருக்க சட்ட செய்யாமல் போனேயானால் சபதனில் இயேசுவார் உன்னையே நல்ல தெய்வமாக நாயியே உன்னையே நம்பினே நாயினும் கடையே நம்புவாய் நீ என் பக்கலில் இருந்து மகைப்பதும் வேண்டுமோதாயே. அலை சடையாகி நோயிலே மெலிந்தேன் அதிகையை அகதியை காப்பதும் முன்பாரம் அளவென நீக்கி கேட்டது தந்து ஆதரித்து என்னை ஆளம்மா. வலிமையானவளே வரநதி சூழவாலி மாநகரில் வாழ்ந்து வாழ்ந்திரும் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. நீரின் மேல் குமிழி போலிருகாயம் நிலைமை அற்றது இது நிமிஷம். நீரின் மேல் குமிழி போலிருகாயம் நிலைமை அல்லது இது நிமிஷம். நெசமாய் மனையில் குடியிருப்பதும் நிச்சயம் அல்லவோ அல்லவோ வம்பு. தீரளவு உனது கோவிலை நோக்கி தரிசனம் செய்வதும் எனது சனனத்த நீக்கி சேவதவம் தந்து சேவிக்க சேர்ந்திடுவம்மா. ஆரெ நான் நோவே எனக்கு நீ துணையே அம்மா. அபயமிட்டலறியே அழுதால் ஆதரித்து அழைத்து அடியனை தழுவி அன்பு வைத்தென்னையாளம்மா மாரியே உமையே. வரநதி சூழ வாழ்ந்திடும் வாலிமாநகரில் வாழ்ந்திடும் வாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. அண்டமாய் தினமும் நீ துணையாக இருந்து கொண்டு அலைய விட்டு கொண்டிருந்தால் அடுக்குமோ உனக்கு அடைக்கலம் மானே. அடவில் அசட்டையாயிருந்தால் உண்டு இல்லை என்று சொல்வதன் நியாயம் உண்மையே பேசு நீ அம்மா. உத்தரவிருந்து நீ நீதி இல்லாமலே இருந்தால் உன்னை நான் தெய்வமே வணங்கேன். விண்டு போகாமல் மனம் சலியாமல் வெறுப்பு வந்திடாமலே காத்து வேண்டினையெல்லாம் வரமெனக் கழித்து விருப்பு வைத்து என்னையாளம்மா. வண்டனை குழலே வரநதி சூழும் வாலிமாநகரில் வாலிபூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. எந்த நாளும் தன் அடைக்கலம்மானே இயம்பினான் உன் செவிக்கு உரைக்க ஏழையரிடத்து இருப்பதும் விடுத்து எந்த நாள் யாவதை எனக்கு சிந்தையால் நினைந்து உன்பாதம் தன்னை சிக்கன பிடித்து நான் இருக்க என்னை விண்டு இருந்தால் என்னை விட்டிருந்தால் உன்னை விடுவனோ செப்பு நீ எனக்கொரு வார்த்தை. பைந்தமிழே அன்பினால் நித்தம் பக்தியாய் பஞ்சாட்சரத்தை பக்தியாய் பஞ்சாட்சரத்தை படித்திடும் எனக்கு அர்ச்சனை புரிந்து பணிந்திட பக்தியை பக்தியை தருவாய். வந்து என்னையாளும் வரநதி சூழும் பாலிமாநகரில் வாழ்ந்திடும் பாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே. எத்திசை எல்லாம் திரிந்து அலந்து உழந்து திடுக்கிட நான் வந்திருக்க என்னுடைய உடலை அபயம் வராது எனக்கருள் புரிவதும் உன் செயலே. பக்தி உள்ளோர்க்கு பரகதி கொடுக்க பார்க்க உன் கடைக்கண்ணால் நித்தம் பார்த்த உலகெங்கும் பராமுகம் இருக்க பக்தியாய் தருவாய் தாயே. வயிற்று நோய் பிணிகள் துளைத்து நீ என்னை வறுமையை உழைத்து பெருமையால் உழைத்து வந்திடக் காரணம் ஏதோ வாழ்த்துமே. வாழ்குவாய் குழலே வரநதி சூழும் பாலிமான் நகரில் வாழ்ந்திடும் பாலி பூசித்த பாலநாயகரே மருவிய பெரிய நாயகியே மருவிய பெரிய நாயகியே. பெரிய நாயகி அம்மன் அகவல்.
ரொம்ப.